ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அவருடைய வார்த்தையை கேட்டு அவரில் அவருடைய வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் 42ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் யோபின் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசமும் பொறுமையும் ஆண்டவருடைய அபரிதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொண்டு வரும். அதற்கு இந்த யோபுதான் நல்ல ஒரு சாட்சி. என்னுடைய வாழ்க்கையை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடக்கிற மனிதன் என்று தேவனாலேயே சாட்சி பெற்றவன். ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்து தான் வைத்திருந்தார். அவனுக்கு ஒரு குறையும் இல்லை. அந்த தேசத்திலேயே பெரியவனாக, எல்லாரிலும் மேன்மையானவனாக அவனை வைத்திருந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையிலே சாத்தான் அவனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய அனுமதி பெற்று அவனை சோதிக்க வந்தான். அந்த சோதனையினுடைய விளைவு என்ன தெரியுமா? அவனுடைய 10 பிள்ளைகள் மரித்து போனார்கள். அவனுடைய ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் காணாமல் போனது மட்டுமல்ல, அவன் சரீரத்திலும் பலவீனம் காணப்பட்டது. அவன் இப்படி சொல்லுகிறான், நான் நிர்வாணியாய் அவ்விடத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தன்னுடைய இழப்பிலும் தம்முடைய தோல்வியிலும் அவன் மனம் தளர்ந்து போகாதவனாக விசுவாசத்திலே உறுதியாய் நின்று கொண்டிருந்தான். அவன் கூட இருந்த அவன் மனைவி கூட தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லி தன் விசுவாச ஓட்டத்திலே சற்று தளர்ந்து தான் போனார்கள். அவனை பார்க்க வந்த அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் அவனோடு பேசக்கூட முடியாமல் சில நாட்கள் அவனை பார்த்து, அவனுடைய வேதனையை பார்த்து அழுது கொண்டே இருந்தார்களாம். ஆனாலும் யோபு தன் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இழக்காமல் ஆண்டவருடைய வேலைக்கு பொறுமையோடு காத்திருந்தான். பொறுமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்றால் அந்த பாக்கியவானாக யோபு காணப்பட்டான். அவன் இப்படி சொல்லுகிறான், எந்த பக்கத்தில் பார்த்தாலும் அவரை காண முடியவில்லை, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. இப்படிப்பட்ட வார்த்தைகளைத்தான் யோபு அதிகமாய் பேசினான். அவனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை என்று யோபினுடைய நண்பர்களை ஆண்டவர் கடிந்து கொண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்கள், சாத்தான் அவனை சோதித்தாலும் ஆண்டவர் பேரில் உள்ள விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் பொறுமையோடு கர்த்தருடைய வேலைக்கு காத்திருந்த யோபு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அதான் கேட்ட வசனம் சொல்லுகிறது, முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தில் தளர்ந்து போய்விட வேண்டாம். நீங்கள் எதை இழந்தாலும் உங்கள் விசுவாசத்தையும் தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையும் இழக்க வேண்டாம். அந்த விசுவாசமும் அந்த நம்பிக்கையுமே நீங்கள் இழந்து போன யாவற்றையும் உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்துவிடும். இரண்டாவது, பொறுமையோடு இருங்கள். இந்த யோபின் பொறுமை, அதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். தேவனுடைய முடிவு என்ன? அவருடைய செயலின் முடிவு இரட்டிப்பான ஆசீர்வாதம். பொறுமையோடு இருங்கள், அவசரப்பட வேண்டாம். விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்திருக்கும் போது பொறுமை அவசியம். பொறுமையோடு நீங்கள் காத்திருங்க. அதே போல அந்த பொறுமையோடு பேசுங்கள். உங்கள் வார்த்தையில கவனமாயிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் பதறிப்போய் யோபின் மனைவியைப் போல வார்த்தைகளை பேசிவிட வேண்டாம். பொறுமையோடு பேசுங்கள். இந்த காரியங்கள் எல்லாம் தேவனுடைய அபரிதமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொண்டு வந்துவிடும். ஆகினால் இந்த காலை வேளையில் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? விசுவாசமும் பொறுமையும் நீங்கள் இழந்த யாவற்றையும் மட்டுமல்ல, தேவனுடைய அபரிதமான ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு கொண்டு வரும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்திலே தளர்ந்து போகாமல், பொறுமையை இழக்காமல் ஆண்டவர் உங்களுக்கு வைத்த நியமித்த பாதையிலே நடவுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து ஒரு யோபை ஆசீர்வதித்தது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, யோபினுடைய விசுவாசம், அந்த யோபு உம் பேரில் வைத்திருந்த நம்பிக்கை, அவனுடைய பொறுமை, இவைகளெல்லாம் நாங்கள் அறிந்தவர்களாய் எங்கள் விசுவாச ஓட்டத்திலேயும் வாழ்க்கையில கடினமான பாதைகள் வரும்பொழுது விசுவாசத்தையும் பொறுமையும் காத்து கொண்டு நிதானமாய் பேசக்கூடிய அனுபவத்தை உடையவர்களாய் நாங்கள் முன்னேறி செல்ல உதவி செய்யும். தேவனுடைய அபரிதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிற இந்த விசேஷித்த குணாதிசயங்கள் எங்கள் வாழ்க்கையில எப்போதும் காணப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். கேட்ட ஒவ்வொருவரையும் அப்படி நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விசுவாசமும் பொறுமையும் எப்பொழுதும் உங்களுக்கு அவசியம். ஆமேன்.